அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு உங்கள் அனைவர்கிட்டையும் நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கடைசி நிமிட அவசர பதிவு. ஆனால் ரொம்ப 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 அவசியமான ஒரு பதிவு. ஒரு வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். இதை நான் எப்படி மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. செப்டம்பர் மாதம் சுக்ர ஜெயந்தி வரும் அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் வந்து இவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த சுக்ர ஜெயந்தி வருது அப்படின்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பே அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்ன பொருள் வாங்கணும், எந்தெந்த சிறப்பான வழிபாடுகள் செய்யணும், சுக்கிரனுடைய அருளை நாம் பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வருஷமும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். ஆனால் இந்த வருஷம் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. ஜஸ்ட் எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இன்னைக்கு வந்து சுக்ர ஜெயந்தி அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் வந்து எதேச்சியாக பார்த்துட்டு இருந்தேன் என்னைக்கு சுக்ர ஜெயந்தி வருது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ பார்த்தோன்னா நேற்று சுக்ர ஜெயந்தி, இன்னைக்கும் சுக்ர ஜெயந்தி. ஏன் அப்படி அது ஒரு 2 நாள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி கணக்கு, அதுக்கப்புறம் வந்து நட்சத்திர கணக்கு. திதி வந்து அவரு சுக்ரன் பகவான் வந்து யாருன்னு தெரியும், நவகிரகங்கள்ல ஒருத்தர். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்ர பகவானோட அருள் நம்ம எப்படி பெறணும் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களா நான் வந்து பதிவு போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். எப்படி இந்த சுக்ர ஜெயந்தியை மறந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. இதை நான் நேற்றே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இன்னைக்காவது நம்ம வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். இவர் வந்து ஆவணி பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தசமி திதி பூச நட்சத்திரத்துல தான் அவதரித்தார். தசமி திதி அப்படிங்கிறது நேத்து தான், 16/9/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று வந்து ஏகாதசி திதி, புரட்டாசி 1 ஏகாதசி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு காலையிலேருந்தே ஏகாதசி திதி தான். ஆனால் நட்சத்திர கணக்குப்படி பார்த்தா ஸ்டார் பர்த்டேன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அவர் பூச நட்சத்திரத்துல தான் அவதரித்தார். பூசம் அப்படிங்கிறது இன்னைக்கு காலையிலிருந்து தான் இருக்குது. ஸோ இன்று வந்து நம்ம அவருடைய பிறந்த நாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் இவரோட அருள் பார்வை நம்ம வாழ்க்கையில படாதா, ஏதாவது கொஞ்சமாவது நம்ம முன்னேற மாட்டோமா, ஒரு சுகபோகமான வாழ்க்கையே நம்ம வாழ மாட்டோமா, சுக்ர பகவானே உன்னுடைய அருள் பார்வையை எங்க மேல கொஞ்சம் பட செய் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவருக்காக தான் நம்ம வேண்டிக்கிறோம். நம்ம மல்லிகை பூ போட்டு வழிபாடு செய்யறதுல இருந்து, வெள்ளை மொச்சை அதை வந்து பயன்படுத்துறதுல இருந்து, வெள்ளி விளக்கு ஏத்துறதுல இருந்து, டைமண்ட் கற்கண்டு நம்ம போட்டு சில தீபங்கள் ஏத்துறோம். எல்லாமே சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்காக தான். நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பதிவுகள் சுக்கிரன் யோகம் நமக்கு கிடைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற பல பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். அப்படிப்பட்ட சுக்கிரன் அவதரித்த நாளை தான் நம்ம சுக்ர ஜெயந்தி அப்படின்றோம். மனிதர்கள் பிறந்த நாளை நம்ம பிறந்த தினம்னு கொண்டாடுறோம். தெய்வங்கள் பிறந்த நாள்ல நம்ம ஜெயந்தி அப்படின்னு, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்லாம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அதே போல இன்றைய தினம் சுக்ர ஜெயந்தி மிக அற்புதமான நாள். இன்னைக்கு புரட்டாசி 1 அப்படிங்கிறதால புரட்டாசியை மட்டும்தான் கவனம் செலுத்தினேனே தவிர சுக்ர ஜெயந்தி அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாவே மறந்து போயிடுச்சு.
ஸோ இதை கூடுமான வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த நேரத்தில் நம்ம போய் இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சில பேருக்கு சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் ரொம்ப டாப்பாக இருப்பாங்கங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டத்தையே பார்த்துருக்க மாட்டாங்க. தொட்டது எல்லாம் அவங்களுக்கு பொண்ணாகும். ஒரு விஷயத்த அவங்க போனதும் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்த விஷயம் முடியறதுக்கு 10-15 நாள் ஆகும். அதே விஷயம் இழு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம என்ன சொல்வோம், அவங்க எந்த நேரத்தில் பிறந்தான்னு தெரியல, அவனுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு. அவங்கெல்லாம் தான் சுக்கிர தசையில் பிறந்தவங்க. நல்லா வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்கன்னுவாங்கல்ல, அதெல்லாம் சுக்கிர தசையில் பிறந்தவங்க தான். சில பேருக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப வீக்காக இருப்பார். அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ தலைக்கீழ நின்று தண்ணி குடித்தாலும் குட்டிக்கரணம் போட்டாலும் அவங்களால ஒரு சுகபோகமான வாழ்க்கையை அப்படிங்கிறத அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு சொந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அது எல்லாமே அவங்களுக்கு பெரிய குதிரை கொம்பாக இருக்கும். சரிங்களா? இத்தகைய சுக்கிரன் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இன்றைய தினம் ஜஸ்ட் ஒரு 50 கிராம் வெள்ளை மொச்சை, உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில், உங்கள் வீட்டில் இல்லை ஏற்கனவே இருக்குங்க நாங்கள் வச்சிருக்கிறோம் வெள்ளை மொச்சை இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு தட்டு எடுங்க. வெள்ளித்தட்டாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வெள்ளித்தட்டு எடுங்க, ஒரு அகல் விளக்கு வைங்க, நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு வெள்ளை திரி போட்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த தட்டுக்கிட்ட கொஞ்சம் வெள்ளை நிற மல்லிகை மலர்கள் அல்லது வாசனையான வெள்ளை நிற மலர்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் ஈவினிங் பூத்து இருந்ததுன்னா நீங்கள் அதை வைங்க. இதை மட்டும் வச்சு நீங்கள் சுக்கிர பகவானை வேண்டிக்கோங்க. புரட்டாசி 1 இன்னைக்கு பெருமாள் வழிபாடெல்லாம் நம்ம எல்லாம் காலையிலேருந்து செஞ்சுருப்போம். பட் சுக்கிரனையும் நம்ம வந்து விட்டுட முடியாது. ஏன்னா அவருடைய அருள் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேணும், நம்ம குடும்பத்திற்கும் வேணும். அப்பதான் நம்ம குடும்பம் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கும். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீட்டுக்கு போகணுன்னாலும் சுக்கிரனோட அருள் வேணும். ஒரு 2 வீலர்லேருந்து 4 வீலர் வாங்குறனாலும் சுக்கிரனோட அருள் வேணும். தங்க நகைகள் வாங்குறதுனாலும் சுக்கிரனோட அருள் வேணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே சுக்கிர பகவானோட அருள் நமக்கு அவசியம் வேணும். அதே போல திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் வந்து, அதாவது தாம்பத்தியம் சிறக்கணும், திருமணம் நல்லா இருக்கணும், குழந்தைகள்லாம் நேரத்தோட பிறக்கணும் அப்படின்னாலும் சுக்கிரனுடைய அருள் நமக்கு வேணும். அதனால இன்று எந்த நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றணும், மற்றவங்க ஏற்ற முடியாது. ஏன்னா வந்து இது அவ்வளோ சக்தி வாய்ந்த தீபம். அவருக்கு பிடித்தவற்றை நாம் இன்று செய்வது அப்படிங்கிறது நல்லது. இது நேத்தே தெரிஞ்சிருதுன்னா இன்னைக்கு வெள்ளை நிற இனிப்புகள், அதாவது பால் பாயாசமோ அல்லது கற்கண்டு சாதமோ இன்னைக்கு செஞ்சு நம்ம அவருக்கு நெய்வேத்தியமாக, லக்ஷ்மி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிருக்கலாம். பட் நம்மளுக்கு டைம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வெள்ளை மொச்சை மட்டும் இருந்ததுன்னா ஒரு பித்தளை தட்டோ ஏதாவது ஒரு தட்டில் அந்த வெள்ளை மொச்சையை பரப்பி அதுக்கு மேலே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. நெய் இருந்தால் நல்லது, அல்லது நல்லெண்ணெய் கூட நீங்கள் விட்டு ஏற்றுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் இப்போ நான் ஒரு மந்திரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து சுக்கிர பீஜ மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை யார் ஒருத்தவங்க ஒரு முறை உச்சரித்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சுக்கிர பீஜ மந்திரம்லாம் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை மாதிரி கையில் லெஃப்ட்டு உள்ளங்கையில் சுக்கிரமேடுல வந்து இந்த சிம்பல்லாம் போடுங்க, சுக்கிரனுக்கு வீனஸ் ஸ்டார் அந்த சிம்பல்லாம் போடுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். பட் இப்போ எனக்கு எதை சொல்கிறதுன்னே தெரியல, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் ஷேர் பண்ணுற இந்த மந்திரத்தை ஒரு முறை நீங்கள் நைட்டு தூங்குறதுக்குள்ளார ஒரு முறை நீங்கள் உச்சரிங்கங்க, அதுவே வந்து போதுமானது. இப்போ வாங்க அந்த மந்திரத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஓம் திராம் த்ரீம் த்ரோம் ஷஹ சுக்ராய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். பீஜ மந்திரங்கள் எல்லாமே நம்ம சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது தான் உச்சரிக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பீஜ மந்திரங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. அதுவும் 108 உச்சரிப்பது தான் பீஜ மந்திரங்களோட நியதி. இப்போ உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா 108 முறை கையில் ஏதாவது ஒரு கவுண்டிங்க்கு ஜபமாலை வச்சுக்கிட்டு நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் அட்லீஸ்ட் சுக்கிரனை நினச்சி ஒரு முறையாவது இதை வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் இன்று இரவுக்குள்ளார உச்சரிங்க. கூடுமான வரைக்கும் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.